இரு கணம் கூப்பி நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு எதற்காக என்று சொன்னால், அண்ணன் அவர்களே நேரடியாக இங்கே வருகிறார் என்று சொன்னால், இன்று செய்தித்தாள்களிலும் ஊடகங்களும் நமக்கு எதிர்ப்பாக இருக்கின்றன. அவர்கள் இந்த ஆட்சிக்கு பயந்து கொண்டு உண்மை செய்தியை கூட வெளியிடுவதில்லை. மக்களுக்கு நேரடியாக உண்மை செய்தியை செய்ய வேண்டும் என்று சொன்னாலும், அதே நேரத்தில் இன்று முழுமையாக மக்களுக்கு சென்றடைய வேண்டிய செய்தி என்று சொன்னால் அது சமூக வலைதளம்தான். அந்த சமூக வலைதளத்திற்கு தான் நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். உங்கள் வாயிலாகத்தான் அண்ணன் அவர்கள் எங்களுக்கு ஆணையிட்டு இருக்கின்றார்கள். தேர்தலை சந்திக்க வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும், அவருடைய பொய் பிரச்சாரங்களை முறியடிக்க வேண்டும் என்பதற்காக இங்கே இளைஞர் பட்டாளமாக வந்திருக்கின்றீர்கள் அத்தனை பேரும். ஆக இன்னும் 2 மாத காலத்திலே நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக, வருங்காலத்தினுடைய முதலமைச்சராக அண்ணன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார் என்று சொன்னால், இது ஒரு முன்னோடி மாவட்டமாக இன்றைய தினம் அண்ணன் அவர்கள் முதல் முதலாக ஐடி விங்குக்கு நமது மாவட்டத்திற்கு வந்திருக்கின்றார்கள். ஆக இந்த மாவட்டத்தினுடைய முக்கியத்துவம் கருதி நாம் கடந்த காலத்திலே சிறிது தொய்வின் காரணமாக ஏமாந்து விட்டோம். ஆனால் இந்த முறை வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நமக்கு சங்ககிரியை தவிர 5 தொகுதிகள் இங்கே இருக்கின்றது. அதே போல குமராபாளையம் தொகுதி ஈரோடு நாடாளுமன்றத்திற்கு வருகின்றது. இந்த 6 சட்டமன்ற தொகுதியிலும் மற்ற தொகுதிகளை காட்டிலும் அதிக வாக்கினை பெற்றுத்தர வேண்டும் என்று அண்ணன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார் என்று சொன்னால் அதற்கு நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். ஆக இன்றைய காலகட்டம் என்ன காலகட்டம்? சமூக வலைதளத்தின் வாயிலாகத்தான் பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. அந்த சமூக வலைதளத்தின் வாயிலாக இன்றைய தினம் நாம் பிரச்சாரத்தை மேற்கொள்கின்ற போதும், அதே போல மாற்றுக் கட்சியினர் என்ன நமக்கு எதிர்ப்பாக போகிறார்களோ அதை உடனடியாக முறியடிக்கின்ற வகையிலும் நாம் செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணா அவர்கள் உடல்நலம் இல்லாமல் இருந்தால் கூட இன்றைய தினம் நாம் வர வேண்டும், அவர்களை சந்திக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு வந்திருக்கின்றார் என்று சொன்னால் அவர்களுக்கெல்லாம் நாம் செய்ய வேண்டிய ஒரே கடமை, வர இருக்கின்ற தேர்தலிலே அண்ணன் அவர்கள் யாரை நிறுத்துகிறார்களோ இரட்டை சின்னத்திலே அவரை வெற்றி பெறச் செய்வதுதான் நமது கடமை. ஆக இந்த 4 ஆண்டு காலத்தில் அண்ணன் அவர்கள் செய்த சாதனைகள் மாளாத சாதனைகள். இந்த 7.5% இடஒதுக்கீடு என்பது சாதாரண அல்ல. ஏனென்று சொன்னால் அரசு பள்ளியிலே படிப்பவர்களுக்கு மருத்துவர் ஆக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. அண்ணன் அவர்கள் ஒரு மருத்துவ ஒரு அரசு பள்ளியிலே படித்தவர் என்ற காரணத்தினால் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவருடைய கஷ்டங்களை அறிந்து அவர்களும் ஒரு மருத்துவராக வேண்டும் என்பதற்காக 7.5% இட ஒதுக்கீட்டை கொண்டு வந்து இந்தியாவிற்கே முன்னோடி மாநிலமாக தமிழகத்தை அண்ணன் அவர்கள் உருவாக்கி காட்டினார்கள். ஒரு கையெழுத்திலே நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். அண்ணன் அவர்கள் அப்பொழுதே சொன்னார்கள், இது உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆணை, நிச்சயமாக முடியாது, இது மக்களை ஏமாற்றுகின்றார் என்று சொல்லி அதற்கு மாற்றாகத்தான் அரசு பள்ளியிலே படிப்பவர்களுக்கு 7.5% இலக்கு ஒதுக்கீடை கொண்டு வந்து இந்த வருடத்திற்கு 500 பேர் மருத்துவராகின்ற கனவை அண்ணன் edappadi வாயிலாக பெற்றிருக்கின்றார் என்று சொன்னால் வருடத்திற்கு 500 குடும்பங்களும் அண்ணனுக்கு விசுவாசமாக இருக்கின்ற வகையிலே.
அவருடைய கனவை நனவாக்கி இருக்கின்ற வகையிலே, அவர் எதிர்கால வாழ்வை அமைத்து தருகின்ற வகையிலே அண்ணன் அவர்களை எல்லோரும் தெய்வமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு தலைவர் நமக்கு கிடைத்த காரணத்தினால்தான் நாம் இன்று மருத்துவராக டாக்டராக வலம் வருகிறோம் என்று சொல்லி அவர்கள் ஊர்புறம் சொல்லுகின்ற அளவிற்கும், அதே போல அவர் வாழ்க்கை தரம் முன்னுக்கு வருகின்ற அளவிற்கு அண்ணன் அவர்கள் செய்திருக்கின்றார் என்று சொன்னால், இந்த 3 ஆண்டு காலத்தில் அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள், நாமக்கல் மாவட்டத்தில் என்னென்ன செய்தோம் என்பதையெல்லாம் எனக்கு பின்னால் அண்ணன் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். ஆக இந்த 3 ஆண்டு காலத்தில் ஏதாவது ஒரு திட்டத்தை அவர்கள் செய்திருக்கின்றார்களா? அதே போல சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கின்றார்களா? இந்த தொழில்நுட்ப பிரிவே நாம் அதிகமாக செய்ய வேண்டிய பணி என்ன பணி என்று சொன்னால், இன்னும் நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற போது கடந்த காலத்தை போல ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் பொய்யான வாக்குறுதியை கொடுப்பார்கள். அம்மாவர்களாக இருந்தாலும் சரி, அண்ணன் எடப்பாடியார் அவர்களாக இருந்தாலும் சரி, எதை செய்ய முடியுமோ அதை மட்டுமே வாக்குறுதியாக கொடுப்பார்கள். மக்களுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்ற எண்ணத்தில் தேர்தல் அறிக்கையாக கொடுப்பார்கள், வாக்குகளை பெறுவதற்கல்ல. திமுகவை பொறுத்தவரை வாக்களை மட்டுமே பெற வேண்டும், மக்களுடைய வாழ்வாதாரம் உயரக்கூடாது என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்கள். அதனால்தான் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருக்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் எத்தனை பேர் கல்லூரியில் இருப்பீர்கள்? உங்களுடைய கனவாக நாங்கள் கல்லூரி கடனை அத்தனையும் அரசு பேங்க், அரசு வங்கியாக இருந்தாலும் சரி, கூட்டுறவு வங்கியாக இருந்தாலும் சரி, யாரெல்லாம் கல்லூரியிலே படிப்பவர்கள் கடன் வாங்கியிருக்கின்றார்களோ அத்தனை பேருக்கும் தள்ளுபடி என்று சொன்னார்கள். அதை நம்பி மக்கள் வாக்களித்தார்கள். ஆனால் இன்று என்ன நடக்கிறது என்று சொன்னால், வங்கியிலிருந்து கந்து வட்டிக்காரனை போல ஒரு ஏஜென்சி மூலமாக யாரெல்லாம் கடன் பெற்றிருக்கின்றார்களோ அவர்கள் வீட்டுக்கு வந்து ஒன்னா வீட்டை ஜப்தி செய்வோம் என்கிறார்கள், இல்லை என்றால் மாணவ மாணவிகளை நாங்கள் கைது செய்வோம் என்று தினந்தோறும் மிரட்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். என்னிடத்திலும் சட்டமன்ற உறுப்பினர் நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு 10 முறை மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து இது போன்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, அதை நிறுத்த வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் அந்த இளம் பிஞ்சுகளுடைய மனதிலே எவ்வளவு கஷ்டம் இருக்கும், நம்பி வாக்களித்த அந்த இளைஞர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அண்ணன் அவர்கள் சொல்லாத வாக்குறுதியாக இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது என்பதை அறிந்து, ஒரு அரசு பள்ளியிலே படித்தவர், கிராமத்து மாணவனுடைய கஷ்டங்களை தெரிந்தவர் என்ற காரணத்தினால்தான் யாருமே கேட்காமல் 7.5% இடஒதுக்கீடை கொண்டு வந்ததின் காரணமாக இன்று மருத்துவக் கல்லூரியிலே மருத்துவர்களாக வருகின்ற வாய்ப்பை பெற்று தந்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, இங்கே இருப்பவர்கள் வெவ்வேறு மாநிலத்திற்கும் மாவட்டத்திற்கும் செல்ல வேண்டியிருக்கின்ற காரணத்தினால் எங்களுடைய கோரிக்கையெல்லாம் கேட்டு நாமக்கல் மாவட்டத்திற்கு மருத்துவக் கல்லூரியும் கொண்டு வந்திருக்கின்றார் என்று சொன்னால் இதை தவிர வேறு என்ன சாதனை? கடந்த காலத்தில் ஏதோ பொய்யான வாக்குறுதியை நம்பி வாக்களித்து விட்டார்கள். இப்பொழுது மக்கள் தினந்தோறும் அண்ணன் எப்பொழுது தேர்தல் வரும், அண்ணன் எப்பொழுது முதலமைச்சராக வருவார்தான் என்றுதான் செல்கின்ற இடமெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பு அண்ணன் மீண்டும் எடப்பாடியார் அண்ணன் அவர்கள் தமிழகத்துடைய முதல்வராக வர வேண்டும், ஏழையுடைய வாழ்வு உயர வேண்டும் என்ற எண்ணம் பட்டி தொட்டியிலிருந்து நகரம் வரை ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. ஆக அதற்கு நாம் செய்ய வேண்டிய பணி, தேர்தல் என்று வந்தால் வாக்குகள் கேட்பது ஒரு புறம், ஆனால் நீங்கள் உங்களுடைய பணிதான் இந்த காலகட்டத்திலே வளர்ந்து வந்துகின்ற விஞ்ஞான உலகம். இந்த விஞ்ஞான உலகத்தில் உங்களுடைய பணிதான் மிக முக்கியமான பணியாக இருக்கின்றது. ஒரு மாற்றுக் கட்சி நம்மை பற்றி போட்டார் என்று சொன்னால் உடனே அதற்கு மாற்றாக நாம் போட வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் நம்புவார். இல்லை என்றால் ஒரே செய்தி வருகின்ற போது நம்மை பற்றி தகவல் தெரியாமல் போய்விடும். ஒரு இயக்கம் இருக்கின்றது, வெறும் வாட்ஸ்அப் வைத்தே ஒரு இயக்கத்தை நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஆக நம்மளை போன்று இல்ல, இங்க இருக்கின்ற தொண்டர்கள் அத்தனை பேரும் மக்களை சந்தித்து வாக்குகள் கேட்கின்றவர்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். ஆக அந்த வகையிலே உங்களுடைய பணி மிக முக்கியமான பணி. இந்த 2 மாத காலம் இருக்கிறது என்று சொன்னால் மிக முக்கியமான பணி. அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நமது தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்தவர்கள் ஒரே ஒரு செய்தியை போட்டார்கள், கண்டா வர சொல்லுங்கள் என்று ஒரு செய்தியை போட்டார்கள். அது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியிலே பிரபலமாகிடுச்சு. அதை முறியடிப்பதற்காக திமுக நமக்கு எவ்வளவு எகென்ஸ்டாக போட்டார்கள், உடனே நமது மக்களும் அதுக்கு மாற்றாக எந்த அளவுக்கு போட்டார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கின்றீர்கள் என்று சொன்னால், இதைத்தான் நாம் செய்ய வேண்டும். அதைத்தான் அவர்கள் எதிர்பார்க்கின்றார். அந்த பணியை நாம் சரியாக செய்துவிட்டோம் என்று சொன்னால், செய்து முடித்ததுக்கு பின்னால் வாக்காளர்களை முழுமையாக வாக்களிக்க நாம் அழைத்து சென்று விட்டோம் என்று சொன்னால் நமது வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. வெற்றி கனியை அண்ணனிடத்திலே ஒப்படைப்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக செய்த சாதனைகள் மாவட்டத்திலே மட்டுமல்ல, மாநிலத்திலே மட்டுமல்ல, மற்ற மாநிலங்களெல்லாம் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு 4 ஆண்டு காலத்திலே ஏதோ ஒரு விவசாயி இந்த ஆட்சி ஒரு 20 நாட்கள்ல போயிடும், 6 மாதத்துல போய்விடும், ஓராண்டு காலத்தில் போய்விடும், இடைத்தேர்தல் வருகின்றது, இடைத்தேர்தலோடு முடிந்து விட்டது என்றெல்லாம் கணக்கு போட்டார்கள். ஆனால் இன்றைய தினம் தமிழகமே எதிர்பார்க்கின்ற ஒரு தலைவராக அண்ணன் edappadi அவர்கள் வந்திருக்கின்றார் என்று சொன்னால் இதுதான் சிறந்த நிர்வாகத்திற்கு எடுத்துக்காட்டு. அந்த அளவுக்கு 4 ஆண்டு காலத்திலே ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுத்திருக்கின்றார். அனைத்து தரப்பு மக்களுமே பலன் பெறுகின்ற வகையில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள், ஏதோ நலத்திட்டங்கள் கொடுப்பது மட்டுமே அவருடைய வாழ்வாதாரம் உயரும் அல்ல, அடிப்படை வசதிகளையும் செய்து தர வேண்டும், கல்லூரிகளை கொண்டு வர வேண்டும், பாசன வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை அண்ணன் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார். அதன் வாயிலாகத்தான் இன்று தமிழகம் முழுவதுமே அண்ணன் அவர்களை எதிர்பார்த்துக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆக அதை முறியடிப்பதற்காகத்தான் எதிர்கட்சி எல்லாம் தேவையில்லாமல் நமது வலைதளத்திலே நம்மளை பற்றி தவறான பிரச்சாரம் மேற்கொண்டு இருக்கின்றார்கள். ஆக வந்திருக்கின்ற தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்த இந்த 3 தொகுதியில் இருக்கின்ற அத்துணை பேருமே இந்த 2 மாத காலம் உங்களுடைய பணி சிறக்க வேண்டும். சிறப்பதின் வாயிலாக திமுகவிற்கு எப்படி கடந்த காலத்திலே துரத்தி அடித்தோமோ அதை போல நாமக்கல் மாவட்டம் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை என்று நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் அது உங்கள் பணி முக்கியமான பணியாக இருக்க வேண்டும். கழகத்தினர் சந்தித்து வாக்களை கேட்பார்கள், பெண்கள் தனியாக சந்தித்து வாக்களை கேட்பார்கள், பாசறை தனியாக சந்தித்து வாக்களை கேட்பார்கள், வயது கேட்டார் போல் அவர்கள் சென்று வாக்கள் கேட்பார்கள். ஆனால் மக்களிடத்திலே முழுமையாக பிரச்சாரத்தை கொண்டு செல்வது இன்று வாட்ஸ்அப் காலமாக மாறிவிட்ட காரணத்தினால் நீங்கள் தான் அதுக்கு முழுமையாக பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டு, ஒரு விவசாய மகனாக, அதே போல அனைத்து தரப்பு மக்களுடைய கஷ்டங்களை கிராமத்தில் இருந்த காரணத்தினால், அரசு பள்ளியிலே படித்த காரணத்தினால் தொழிலாளர்களிலிருந்து மேலே தொழில் செய்கின்ற வரை என்ன கஷ்டம் என்பதை அறிந்து செயலாற்றுகின்ற ஒரு முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் இந்த 3 ஆண்டு காலத்தில் ஏதாவது ஒரு தொழில் 50% விசைத்தறி மூடிவிட்டார்கள். அதே போல வாய்க்காலிலே தண்ணீர் வரவில்லை. வாய்க்காலில் தண்ணீர் வராதுக்கு என்ன காரணம்? விவசாயம் இல்லை. விவசாயத்திற்கு இல்லாததுக்கு தண்ணீருக்கு என்ன காரணம்? கர்நாடகாவிலிருந்து நமக்கு தண்ணீர் தர வேண்டும். ஏன் நாடாளுமன்றத்திலே நாம் அதிக உறுப்பினர் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், கடந்த காலத்திலே நாம் நாடாளுமன்ற உறுப்பினர் அதிகமாக இருந்த காரணத்தினால்தான் காவேரியிலே வர வேண்டிய தண்ணீரை கர்நாடகாவிலிருந்து பெற்றுத் தருவதற்கு அரசாணை வெளியிட வேண்டும் என்று நாடாளுமன்றத்தை 23 நாட்கள் இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு முடக்கி அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் இன்று திமுகவும் காங்கிரசும் கூட்டு சேர்ந்து கொண்டு மக்களை வஞ்சிக்கின்றார்கள். நமக்கு வர வேண்டிய தண்ணீரை கேட்டு பெறவில்லை. அதனால் நம்ம இந்த பகுதியிலே விவசாயம் இல்லாமல் போய்விட்டது. ஆக அனைவர் தொழிலாளிகளாக இருந்தாலும் சரி, விவசாயிகளாக இருந்தாலும் சரி, இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால், அண்ணன் அவர்கள் இருந்திருந்தால் இன்னொரு காவேரியிலே தண்ணீர் வராமல் இருந்திருக்குமா? கர்நாடகாவிலே தண்ணீர் இருக்கின்றது, கேட்டு பெறுவதற்கு அங்கே கூட்டணி பேசுவதற்காக செல்கிறார்கள். ஆனால் மக்களுடைய கஷ்டங்களை புரிந்து மக்களுடைய தண்ணீரை பெற்றுத்தர வேண்டும் என்ற எண்ணம் இந்த ஆட்சியாளருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லை என்பதை நீங்கள் கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் யார் வந்தால் சரியாக இருக்கும்? அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்தால்தான் நமக்கு அனைத்து தரப்பு மக்களுமே வாழ்வாதாரம் உயர்கின்ற வகையில் ஒரு நல்லாட்சி கிடைக்கும். அதற்கு நீங்கள் இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே உங்கள் பணி சிறக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே இந்த கூட்டத்தை கூட்டி முதலாக இங்கே வந்திருக்கின்றார்கள். ஆக நீங்கள் அண்ணன் அவர்கள் இங்கே நேரடியாக வந்திருக்கின்றார் என்று சொன்னால் நமது பணி எதிர்காலத்திலே மிகவும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை நாம் பூர்த்தி செய்து தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு வருகை தந்திருக்கின்ற தொழில்நுட்ப பிரிவைச் சேர்ந்த அத்தனை பேருக்கும் மரியாதைக்குரிய இன்னும் 2 ஆண்டு காலம்தான். 2 ஆண்டு காலத்திலே மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்துடைய முதல்வராவது எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. ஏனால் மூளை முடுக்க எங்கே சென்றாலும் மீண்டும் அண்ணன் அவர்கள் வர வேண்டும் என்றுதான் தொழிலதிபர்களிலிருந்து கீழே கடைக்கோடி தொண்டர்கள் வரை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த எதிர்பார்ப்பு இன்னும் 2 ஆண்டு காலத்திலே வர இருக்கின்றது. அதற்குள் நாம் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அதிக நாடாளுமன்ற உறுப்பினரை வெற்றி பெற்றால்தான் தமிழகத்தினுடைய உரிமையை கேட்டு தர முடியும் என்று போராட வருகை தந்திருக்கின்றார்கள். அவருக்கு நாம் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த வாய்ப்பை வழங்கிய கழகத்துடைய பொதுச் செயலாளர் என்னுடைய அரசியல் ஆசான் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு இரு கரம் கூப்பி வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகின்றேன். அண்ணன் அவர்கள் பேசி சென்றதுக்கு பின்னால் தயவு செய்து இந்த பயிற்சி பற்றை தொடர்ந்து நடைபெறும். முடிந்ததுக்கு பின்னால் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கின்றது. ஆகையால் அண்ணன் உடல்நலம் சரியில்லாமல் கூட இங்கே வந்திருக்கின்ற காரணத்தினால் யாரும் எந்திரிச்சு போகாமல் இருந்தும் நானும் இங்கேயே இருப்பேன். இருந்து அதை முழுமையாக கேட்டு உங்களோடு நாங்களும் எல்லோருமே மதிய உணவு அருந்துவிட்டு தான் செல்லுவோம். ஆனால் நீங்கள் கட்டுப்பாடு மிக்கவர்கள் என்பது எனக்கு தெரியும். ஆக அந்த வகையிலே நீங்கள் அமர்ந்திருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.